Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராமச்சந்திரன் கிட்ட வந்து வீரா வந்து பேசுகிறாங்க. மாமா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கக்கூடாது மாமா, இன்னும் நமக்கு நிறையா வந்து பாயிண்ட் எல்லாம் வந்து தேவைப்படுது. நான் 2-3 பேரை வந்து சமாளித்தேன். ஆனால் அறிவழகனை நான் வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும்னா எனக்கு அறிவழகனை வந்து மடக்கிற அளவுக்கு என்னால் பேச முடியாது. என்ன வீரா சொல்கிற, உன்னால் முடியாதான்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. முடியாததை ஒத்துக்கணும், அப்போ தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்போனா நிச்சயம் நீ ஒரு வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசினா அவர் வந்து ஏதாவது ஒரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவார். நான் இப்போயே அவரோட நம்பரை வந்து உங்ககிட்ட தரேன்னொன்னே அப்படியே அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியா, நாளை காலையில் வந்து நீங்கள் என்னை பார்க்க வாங்க, ராமச்சந்திரன் சார் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் புருஷனுக்காக வந்து வாதாடுறீங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து தடை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நிச்சயம் நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சியை வந்து பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் இதெல்லாம் வந்து பாருங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து அமுச்சு வைக்கிறாங்க. சரி சார்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து படித்து தெரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா அது, வீரா வந்து எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றிடுவா போல இருக்கே, இன்றைக்கி கோர்ட்டில் வந்து சூப்பராக வந்து வாதாடினா அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்பயே வந்து இப்படி வாதாடுறானா மாறனை காப்பாற்றுறதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் போவா. நம்ம முதல்ல வந்து அறிவலன்கிட்ட ஃபோனில் வந்து பேசணும்னு சொல்லிட்டு அறிவலனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம கண்மணி எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன சார் என் மேலே கோவமா, எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஒரு மன நிலைமையில இருக்கீங்க, அதுக்காக நான் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் மாறனை பழி வாங்கணும்னு. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் மாறனை காப்பாற்றுறாங்க, எல்லாருனாலும் பரவாயில்ல. ஆனால் வீரா இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லி நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தா கடைசி நேரத்தில் வீரா வந்து எல்லாத்தையும் வந்து ஆட்டத்தையும் வந்து திசை திருப்பிட்டா. சார் உங்களை பார்த்து வீரா வந்து பயப்படுறா சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, உண்மையாக சொல்கிறீங்க? வீரா வந்து சூப்பராக வந்து வாதாடினாங்களே, அவளால் கடைசி நேரத்தில் வந்து விசாரிக்க முடியாமல் அவகாசம் கேட்டாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அவகாசம் கேட்டாங்க, உங்கள் முன்னாடி வந்து பேசுகிறதுக்கு அவளுக்கு பாயிண்ட் எதுவும் கிடைக்கல, வழக்கறிஞர்கிட்ட வந்து பேச போகிறா. ஓ, இதை வந்து எனக்கு சாதகம் நினச்சி பேசுகிறீங்களா? இது நம்ம ரெண்டு பேருக்கும் ஆப்பு வைக்கிறதுக்காக உங்கள் தங்கச்சி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, எதுவும் தெரியாமையே வந்து இவ்வளோ வந்து பண்ணிகிட்டு இருக்கா, இப்போ ஏகப்பட்ட கேஸ்லேருந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கான்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எப்படி எல்லாத்தையும் வந்து சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் சார் என் தங்கச்சியை வந்து வர விடாமல் தடுங்க சார், அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் என் தங்கச்சிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் தான் காப்பாற்றணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து சிறப்பாக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் திருப்பி திருப்பி சொல்கிறேன், என் தங்கச்சி ரொம்ப முக்கியம் சார். மாறனுக்கும் நான் வீராக்கும் வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் தான் சார் என்னோட லட்சியம். தயவு செஞ்சு சார் புரிஞ்சுக்கங்க, அவள் எவ்வளோ கோவப்பட்டாலும் அவளுக்கு ஒன்றும் புரியாது சார், சின்ன பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னா, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அவளா சின்ன பொண்ணு என்னை கடையில் வச்சு எப்படியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தினா, அதுவும் கை தூக்கி அவளை நான் சும்மா விட மாட்டேன். கண்மணி இது நான் உனக்காக செய்யலை, எனக்காக தான் நான் பர்ஃபார்ம் பண்ணுறேங்கிற மாதிரி அறிவழகன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா வந்து வழக்கறிஞரை வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே கேஷுவலாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் கொடுத்த எல்லாத்தையும் நான் படித்து பார்த்தேன் சார், அதில் எனக்கு சில பல டவுட்லாம் இருக்குன்னு சொல்லி அவங்க சைலண்ட்டாக வந்து வாதாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தில் எப்படி சார் வந்து பண்ணுறது கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னா, பரவாயில்லம்மா நான் ஃபைல்லாம் கொடுத்தப்ப நீங்கள்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க, இங்கே வந்து தான் என்ன ஏதுன்னு கேட்பீங்கன்னு நினச்சேன். சூப்பராக வந்து பேசுகிறத பார்த்தா நிச்சயம் உங்கள் புருஷனை வந்து நீங்கள் வாதாடியே வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடுவீங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் சார், இன்றைக்கி வேறு ஹியரிங் வேறு இருக்குது, நான் போய் வந்து வாதாடணும் சார், மத்தியானம் கிட்ட வச்சுருக்காங்க, நீங்கள் தான் சார் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் வந்து கோர்ட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, வீரா எப்படி இருந்தாலும் வர முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம அறிவழகன். ஏய் என்னடா உன் பொண்டாட்டி எதுக்குடா அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கா? இல்லைம்மா, அவர்கிட்ட வந்து பேசி இந்த கேஸை வந்து எதுவும் இல்லாமல் ஆக்க முடியும், அவர் நினச்சா மட்டும்தான், அதனால தான்மா கண்மணி வந்து பேசுகிறான்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்னமோ சொல்லி ராகவன் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க வள்ளிக்கிட்ட. சரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து 4-5 பேர் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. டேய் என்னடா வீராவை தடுத்துருவீங்களே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, வீரா வந்து வரவே முடியாதுன்னொன்னே இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் வந்து ஆரம்பிக்க போகுது, வீரா எங்கே இருக்கான்னு தெரியலையேன்னொன்னே கூப்பிட்றாங்க. அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. வீரா எங்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வழக்கறிஞர் வந்து கேட்குறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் உடனே வந்து ஐயா ஒரு 10 நிமிஷம் அவகாசம் வந்து கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி 10 நிமிஷம் வந்து கொடுக்கலாம், சரி பரவாயில்ல இருக்கட்டும் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி பாண்டியராஜ் சாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீராவை வந்து தடுக்கிறதுக்காக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. அண்ணா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, நான் இங்கேருந்து போகணும், இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாயிடும், தயவு செஞ்சு வந்து என்னை போக விடுங்கன்னு சொன்னோன்னே வீரா வந்து எப்படி போக போகிறாங்க, எப்படி இருந்தாலும் வந்து நம்ம அறிவழகன் தடையை மீறி வந்து வீரா வந்து அங்கே கோர்ட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து சூப்பராக வந்து போகுது. கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க வீரா வரலன்னு. வீரா அங்கே வந்து நிற்கும் போது கண்மணிக்கும் அறிவழகனுக்கும் செமையாக வந்து ஆப்பு வைக்க போகிறாங்க நம்ம வீரா.